VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல நிறையவே பிரச்சனைகள் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம மஞ்சரியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு. அதாவது நேத்து வரைக்கும் ஒழுக்கம்னா என்ன, யாரையுமே மார்க் பண்ணக்கூடாது, Bigg Boss வீட்டோட விதிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூல்ஸ் பேசின மஞ்சரி வந்து இன்னைக்கு எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணி படு கேவலமா போய் பித்தலாட்டம், திருட்டு அப்படிங்கிற எல்லா வேலையிலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எதையுமே ஒத்துக்கிறதுக்கான தைரியமும் மஞ்சரி கிட்ட கிடையாது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த ராஜாங்கம் டாஸ்க் எப்படி இருந்துச்சுடா சீசன் சிக்ஸ்ல, அதை எதுக்குடா இப்படி கொலையா கொள்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் போட்டியாளர்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரியே ராஜாவா மக்கு ராஜாவை போட்டிருக்காங்க. இந்த ராணுவ பொறுத்தளவுல ஸ்கூல் டாஸ்க்ல மக்கு மாதிரி நடிக்க சொன்னா அவன் உண்மையாவே மக்கு தாங்க. ஆறு அடி இருக்கிறான், அறிவு சுத்தமா கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே சாச்சனா, இந்த அழுகுனி எதுக்குடா ராணியா போட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு அழுகுனி ஆட்டத்தை தான் ஆடிக்கிட்டு இருக்குது. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பெண்கள் அணியை காட்டுறாங்க. அதாவது ராஜாங்கம் டாஸ்கை பொறுத்தளவுல நமக்கு ஒற்றனா எதிரணில இருந்து யாரை தேர்வு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. எல்லாருமே சேர்ந்து சிவாவை தேர்வு பண்றாங்க. உண்மையாவே ஒற்றனுக்கு சரியான நபர் தான் சிவா. பொதுவாவே அவர் Bigg Boss வீட்டுல அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆண்கள் அணியில இருந்தாலும் ஆண்கள் அணியை பத்தி பெண்கள் அணிகிட்ட போய் குறை சொல்றது மட்டும்தான் அவரோட வேலை. அவரோட உண்மையான கேரக்டருக்கு தகுந்த ஒற்றன் கேரக்டரை பெண்கள் எல்லாருமே சிவாவுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராஜாங்கம் டாஸ்க் தொடங்குது. ராஜா ராணி ரெண்டு பேருமே மேடைக்கு வர்றாங்க. அதாவது பெண்கள் அணியை பொறுத்தளவுல அவங்களோட நாட்டுக்கு பேரா கோமகள் கோட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ஆண்கள் அணியை பொறுத்தளவுல அவங்களோட ராஜாங்கத்துக்கு பேரா அரிமா தேசம் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. பேரெல்லாம் நல்லா தான் இருக்குது. டாஸ்க்ல ஏதாவது சிறப்பா பண்ணுங்கப்பா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்கள பொறுத்தளவுல அவங்களுக்குன்னு தனித்தனி பேரை உண்டு பண்றாங்க. அவங்களுக்காக கேரக்டரை கிரியேட் பண்றாங்க. அவங்களோட டாஸ்க் பேரை எடுக்காம போட்டியாளர்கள் பேரை சொல்லியே இந்த ரிவ்யூ இருக்கும். என்னதான் பேரை மாத்தினாலும் அவங்களோட புத்தி மட்டும் மாறவே இல்லை. அதாவது விஷால் தர்ஷிகா எப்பவும் போலவே காதல் கண்டன் பண்ணுவோம், நீ இல்லைன்னா நான் இல்ல, நான் இல்லைன்னா நீ இல்ல அப்படிங்கிற மாதிரி கண்ண கண்ண பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அருணை பொறுத்தளவுல எல்லா டாஸ்க்லயுமே அவருக்கு ஒரு காதலி தேவை. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆனந்திய காதல் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் எடுக்கிறாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல என்னோட கணவர் சத்யா தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நாடகத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அன்ஷிதா பொறுத்தளவுல எனக்கு சொந்த பந்தம் யாருமே இல்ல, ரொம்பவே தூரத்துல இருந்து வர்றேன், எனக்கு உங்க தேசத்துல இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணிகிட்ட போய் கேட்கிறாங்க. தளபதியா இருக்கிற மஞ்சரி வந்து உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ பேசுறதுல உண்மைகள் இருக்குது, நீ எங்க நாட்டிலேயே இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி அனுமதி கொடுக்குறாங்க. அதே மாதிரியே வர்ஷினியும் வர்றாங்க. இருந்தாலும் மஞ்சரியை பொறுத்தளவுல வர்ஷினி உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, நீங்க வாசல்லே உட்காந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே அனுப்பி விடுறாங்க. வர்ஷினி வந்து வாசல்ல உட்கார்ந்து இருக்க மாதிரியும் தலை சுத்தி மயக்கம் போட்டு விழுற மாதிரியும் ஒரு டிராமா எல்லாம் பண்ணாங்க. வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது வர்ஷினி அவங்களோட நடிப்பு திறமையை இந்த டாஸ்க்ல காட்டுறாங்களாம். அதே மாதிரி ரஞ்சித்தை பொறுத்தளவுல நான் முன்னாள் தளபதி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் எடுக்கிறாரு. அவரோட வேஷம், அவரோட நடிப்பு எல்லாமே மாசு. ஆனா அவரோட குணம் தானே சரியில்லை. அவரை பொறுத்தளவுல எதையுமே நேரடியா பேச மாட்டேங்காரு. ஒரு போலியான முகத்திரையில தானே அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல அவருக்கு எதிரி அப்படின்னா ரெண்டு பேர் தான். அது முத்துவும் தீபக்கும் மட்டும்தான். மீதி எல்லாருக்கிட்டையுமே நல்ல பிள்ளையா பேசி பழகிட்டு இருக்காரு.
எதுக்கு இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டு போலியா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட கேள்வி. உங்களுக்கு தான் அவ்வளவு தைரியம் இருக்குல்ல, நேரடியா சொல்லுங்க. முத்துவை பிடிக்கல, முத்து நீ பண்றது தப்புடா, தீபக் நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லாம எதுக்கு போலியா பின்னாடி உட்கார்ந்து சிவாவும் நீங்களும் புறம் பேசிட்டு இருக்கீங்க? உண்மையாவே ரஞ்சித் சிவா இந்த ரெண்டு பேரை பார்த்தாலும் நமக்கு செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி எல்லாருமே அவங்க அவங்களுக்கான கேரக்டர் எல்லாம் ரெடி பண்றாங்க. டாஸ்க் நடந்துகிட்டு இருக்குது. இதுல முத்துக்குமரனை பொறுத்தளவுல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மாதிரி நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சமையல் வேலைகள் பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு ரூல்ஸை பிரேக் பண்ணி பெண்கள் அறைக்குள்ள போயிடுறாரு. தளபதியா இருக்கிற மஞ்சரி வந்து கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க. வந்து பனிஷ்மெண்டா ஒரே இடத்துல உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா தளபதியா இருக்கிற தீபக் கிட்ட உங்க நாட்டு பிரஜையை நாங்க சிறைப்பிடிச்சு வச்சிருக்கோம், அதை பத்தி கூட விசாரிக்க மாட்டேங்கீங்களே, இதெல்லாம் ஒரு அரசாங்கமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல தீபக் ஒண்ணுதான் சொல்றாரு, மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை நீங்க பிடிச்சு வச்சிருக்கீங்க, இதுவே தப்பு, இருந்தாலும் நீங்க அவரை நல்லா பாத்துப்பீங்க அப்படிங்கறதுனாலதான் நாங்க கேட்கல அப்படிங்கிற சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க என்ன பண்ணா விடுவீங்க அவரை அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. உடனே மஞ்சரி வந்து அவருக்கு பதிலா இன்னொரு நபர் டாஸ்க் பண்ணாங்க அப்படின்னா அவரை விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில முத்துக்குமரன் பதிலா விஷால் நான் டாஸ்க் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி ஜெஃப்ரியும் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. அதற்கான தண்டனைகளா நூறு தடவை தோப்பு கரணம் போடணும் அப்படிங்கிற டாஸ்கையும் கொடுக்குறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல சூப்பரா பண்ணி முடிச்சிடுறாருங்க. விஷாலுக்கும் அதே மாதிரி தான் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, அதையும் அவர் பண்ணி முடிச்சிடுறாரு. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தான் செம இரிட்டேட் ஆகுது. அதாவது ஆண்களை பொறுத்தளவுல என்ன டாஸ்க் கொடுத்தாலும் சிறப்பா பண்றானுங்க. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல பெண்கள் யாருமே டாஸ்கே பண்ணல. அதாவது இந்த இடத்துல ஆண்களை பொறுத்தளவுல நூறு தோப்புக்கரணம் போட்டாலும் அந்த இடத்துலயும் பெண்கள் அணியோட நாடான கோமகள் தேசத்தை பாராட்டுற மாதிரி வார்த்தைகளும் பேச வைக்கிறாங்க. அதையும் டாஸ்க் அப்படிங்கறதுனால அவங்க பண்றாங்க. ஆனா பெண்களை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அழுகுனி ஆட்டம் தான் ஆடிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது தான் நமக்கு இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வெளியே இருந்து பாக்குற மக்களுமே அப்படித்தானே யோசிக்கிறாங்க. அதாவது ஜெஃப்ரியை பொறுத்தளவுல இன்னைக்கு நூறு தோப்புக்காரனும் போட வச்சிருக்காங்க. இதே ஒரு பனிஷ்மெண்ட்டை ஏதாவது ஒரு பெண்ணுக்கு ஆண்கள் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வெளியே பொங்கிருப்பானுங்க, பெண்களை கொடுமைப்படுத்துறானுங்க, ஆண் ஆதிக்கம் அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வந்திருப்பானுங்க. இன்னைக்கு எதுக்கிட்ட எவனும் பொங்க மாட்டேங்க. அதை எப்படிடா பெண்ணுக்கு ஒரு நியாயம் ஆணுக்கு ஒரு நியாயமாடா? இதை வச்சுதான் பெண்கள் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. வெளியே சொல்லலங்க, நான் Bigg Boss வீட்டுக்குள்ள சொல்லிட்டு இருக்கேன். மஞ்சரியை பொறுத்தளவுல நானூத்தி ஐம்பது தடவை எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. நூத்தி ஐம்பது தடவை தோப்புக்காரணம் போட வைக்கிறாங்க. தவளை மாதிரி குதிச்சு குதிச்சு போக சொல்றாங்க. இந்த டாஸ்க் எல்லாம் பெண்கள் பண்ணிருவாங்களா? பண்ணுனா நீங்க தான் ஆண்களை சும்மா விட்டுருவீங்களா? கழுவி ஊத்த மாட்டீங்க? பெண்கள் பண்ணா தப்பு இல்ல, ஆண்கள் பண்ணா தப்பா? என்னடா உங்களோட நியாயம்? அதாவது பொதுவாகவே இந்த சமூகத்தை பொறுத்தளவுல ஆண்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டாலும் ஆணாதிக்கம், ஆண்கள் கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி பொங்குறாங்க. அதே நேரத்துல பெண்கள் கொலையே பண்ணாலும் அவளோட பாதுகாப்புக்காக தான் பண்ணிருப்பா, இதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறது எந்த விதத்துலயும் நியாயம் இல்லை. அதுலயும் குறிப்பா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பெண்கள் வந்து முழுக்க முழுக்க சிம்பத்தி ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க ஒரு கேம்ல ஜெயிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு திறமை இருக்குது, ஆண்களுக்கு நிகரானவர்கள் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதே நேரத்துல தோத்துட்டாங்க அப்படின்னா பாத்தியாடா அவங்க சிரிச்சாங்க அதனாலதான் தோத்துட்டோம், அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கு அதனால தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் மேல பிளேம் பண்ணுவாங்க. இதை தானே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது தான் Bigg Boss வீட்டுல இருக்கிற பெண்கள் மேல நமக்கு செம காண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் பனிஷ்மெண்ட் எல்லாமே முடியுது.
அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. ஒவ்வொரு ராஜாங்கத்துல இருக்கிற மக்களுக்குமே வேலை வாய்ப்பு வருது. அதாவது களிமண் அனுப்புவோம், அந்த களிமண்ணை பயன்படுத்தி மண்பாண்டங்கள், சிற்பங்கள் அதெல்லாம் நீங்க செய்யணும், அதை வணிகத்துக்கு அனுப்பி நாட்டோட நிதிநிலையை உயர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க்கு தேவையான களிமண்கள் எல்லாமே வருது. களிமண்ணை எடுக்கிறதுக்குமே போட்டி போட்டு அடிச்சுக்கிறாங்க. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருந்து முத்து, சிவா, அருண், ஆனந்தி இந்த நாலு பேருமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் அணியை பொறுத்தளவுல அன்ஷிதா, ஜாக்லின், வர்ஷினி, சத்யா இந்த நாலு பேருமே கலந்துக்கிறாங்க. சூப்பரா மண்பாண்டங்கள் எல்லாமே அவங்களால செய்ய முடியற அளவுக்கு அழகாவே பண்றாங்க. அதுலயும் குறிப்பா ஆண்கள் அணியை பொறுத்தளவுல ரொம்ப சூப்பரா பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அருணா இருக்கட்டும், முத்துக்குமரனா இருக்கட்டும், சிவாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்பவே சிறப்பா பண்ணாங்க. ஆனா இந்த மண்பாண்டங்கள் செய்யற டாஸ்க்ல கூட பெண்கள் அணிக்குள்ள ஒரு சண்டை வருது. அதாவது வர்ஷினியை பொறுத்தளவுல ஒரு பொருளை கீழே வைக்க சொன்னதுக்கு டமால்னு போட்டுடுறாங்க. இதுக்கு ஜாக்லினா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும் வச்சு செய்யறாங்க. இப்படிலாம் பண்ற வேலை வச்சுக்கிடாது, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற அளவுக்கு அன்ஷிதா வந்து வர்ஷினியை கிழிச்சு நட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏமா இப்படி பண்றீங்க, இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய அக்கப்போர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த சண்டை அமைஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வர்ஷினியை பொறுத்தளவுல எனக்கு முதுகு வலிக்கு என்னால செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிட்டாங்க. இந்த சண்டை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆண்களோட ராஜாங்கத்தை காட்டுறாங்க. அந்த இடத்துல தீபக், ரயான், ராணவ், ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல நம்மளோட வேலையாள் ஒருத்தர் வந்து பெண்கள் அணியில இருக்கிற செங்கோலை திருடிட்டு வந்துட்டாரு, அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது பெண்களோட செங்கோலை ஆண்கள் திருடிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த செங்கோலை வச்சுதான் பெரிய சண்டையே பிறக்குதுங்க. அதாவது செங்கோல் காணாம போயிருச்சு அப்படிங்கிறத ராணியா இருக்கிற சாச்சனா கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தளபதியா இருக்கிற மஞ்சரியை பொறுத்தளவுல நான் செங்கோலை கண்டுபிடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அனுமதியும் இல்லாம ஆண்கள் அறைக்குள்ள போறாங்க. முதல் தடவை போகும்போது வெறுங்கையோட திரும்ப வர்றாங்க. ரெண்டாவது தடவை போகும்போது ராணவ் பாத்துடுறாரு, பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. நான் ரொம்ப தைரியமான ஆளு, பொய் பேச மாட்டேன், உண்மையா தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மஞ்சரியை பொறுத்தளவுல இந்த இடத்துல நான் பண்ணவே கிடையாது, நான் போகவே இல்லப்பா, ஆண்கள் வீட்டுக்குள்ள நான் போகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராணுவ பொறுத்தளவு நான் பார்த்துட்டேமா, நீ தான் போன அப்படின்னு சொல்லும் போது ஆமா நான் தான் போனேன், என்னோட தோடு தொலைஞ்சு போச்சு, அது மட்டும் இல்லாம நான் போனா என்ன தப்பு, நான் தானே கேப்டன், எனக்கு எந்த விதிமுறைகளுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அவங்க தைரியமா பேசுறாங்க. தைரியமா பேசினா பரவாயில்ல. அதுக்கப்புறமா ரயான் வந்து கிழிச்சு எடுத்துட்டு இருக்காரு. எதுக்காக இப்படி மாத்தி மாத்தி பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க தான் போனீங்க அப்படிங்கறத நாங்க பார்த்துட்டோம், ஒரு தடவை நான் தான் போனேங்கிறீங்க, இன்னொரு தடவை நான் போகலன்னு சொல்றீங்க, எதுக்காக இப்படி பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு திருட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை கிழிச்சு எடுக்கிறாரு. உடனே மஞ்சரிக்கு கோவம் வருது. என்னம்மா தப்பெல்லாம் பண்ணிட்டு நீ கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குற நமக்கு இருந்துச்சு. ஆமாங்க, லைவ் ஸ்ட்ரீம்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிறுக்கு பிடிச்சிரும். அந்த அளவு மஞ்சரி வந்து செம கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. தப்பு பண்ணாம மஞ்சரி கத்திருந்தாங்க அப்படின்னா நம்மளுமே மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணிருக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க மஞ்சரி மேல தப்ப வச்சுக்கிட்டு மஞ்சரி கத்துறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் தான் ஆச்சு. அது மட்டும் இல்லைங்க, மஞ்சரியை பொறுத்தளவுல கொஞ்சம் கூட கூசாம பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தப்பெல்லாம் இவங்க பண்ணிட்டு இவங்க மத்தவங்களை மார்க் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. சும்மா சிரிச்சா கூட அது மார்க்கிங் தாண்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆனா இன்னைக்கு மஞ்சரியை பொறுத்தளவுல ஆண்கள் வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே மார்க் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு நம்மளை இரிட்டேட் பண்ற மாதிரி, ட்ரிகர் பண்ற மாதிரி, டார்கெட் பண்ற மாதிரி தான் அவங்களோட பேச்சுகள் இருந்துச்சு. இப்படி ஒரு பெரிய கலவரம் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துலயும் ஒரு தில்லாலங்கடி வேலையை மஞ்சரி பண்றாங்க. அதாவது நான் போகல, தர்ஷிகா தான் போனா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா மேல பழிய தூக்கி போடுறாங்க. சரி, தர்ஷிகாவுக்கு நாங்க பனிஷ்மெண்ட் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் சொல்றாங்க. ஆண்களை பொறுத்தளவுல எங்க நாட்டுல உண்மை இல்லை, எங்க நாட்டுல தைரியம் இல்லை அப்படிங்கிறத நீங்க சொல்லணும், இதுதான் எங்களோட பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தர்ஷிகா வந்து இதெல்லாம் நான் சொல்ல முடியாது, எங்க நாட்டுக்கு எதிராக நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க? இதே மாதிரி தானே ஆண்கள் கிட்ட சொன்னீங்க, அவனுக்கு டாஸ்க் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தானே வந்தாங்க. என்னமோ உங்களுக்கு மட்டும்தான் நாட்டுப்பற்று இருக்க மாதிரியும் நீங்க மட்டும்தான் டாஸ்கா டாஸ்கா விளையாடுற மாதிரியும் ஓவரா சீன் போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, தர்ஷிகாவை பொறுத்தளவு இந்த வாரம் தர்ஷிகா வெளியே போனா கூட பரவாயில்ல, அந்த அளவு அவங்கள பார்க்கும்போதே நமக்கு இரிட்டேட் ஆகுது. வேற எதுவுமே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணல. டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லா டாஸ்க்லயுமே தலை குப்புற விழுந்துகிட்டு இருக்காங்க, ஒன்னும் பண்ண முடியல. இப்படி தர்ஷிகாவும் பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே ரயானுக்கு கோவம் வந்துருது. ரயானை பொறுத்தளவுல தைரியம் இல்லாத கோழைகள் தான் பெண்கள் வீட்டுல இருக்கிற எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டதுக்கு அப்புறமாவும் சொர்ண வரல யாருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ராஜகுருவா பெண்கள் அணியில இருக்கிற சூனியக்கார கிழவியா நடிச்சுக்கிட்டு இருக்கிற பவித்ராவை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை செங்கோல் எடுக்கிறதுக்காக ஆண்கள் அணிக்கு அனுப்பி விடுறாங்க. சௌந்தர்யா பாத்ரூம் ஏரியாவுக்கு வந்த உடனே ஜெஃப்ரி பாத்துறாரு, கையும் களவுமா பிடிச்சிட்டு வராரு. சௌந்தர்யாவுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேற எதுவும் கிடையாது, எங்க நாட்டை பெருமையா பேசு, புகழ்ந்து பேசு அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை சௌந்தர்யா நான் பண்ண முடியாது, எனக்கு எங்க நாடு தான் முக்கியம், நான் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பண்ணாம உட்கார்ந்துருக்காங்க. நீங்க என்னதாமா பண்ணுவீங்க? நூறு தோப்பு கரணம் உங்களை போட சொன்னா போடுவீங்களா? போட மாட்டீங்கல்ல. அவனுங்களை பொறுத்தளவுல ரெண்டு வரி பேசிட்டு வந்துருங்கன்னு தானே சொல்றானுங்க, அதையும் பண்ண முடியாது அப்படின்னு சண்டை போடலாம் பார்க்கும்போது இதெல்லாம் எதுக்காகடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க? உண்மையாவே சௌந்தர்யாலாம் இன்னைக்கு காணவே இல்லை. எப்பவுமே ரொம்பவே கத்திக்கிட்டு நான் தான் பெரிய ஆளு, நான் தான் ரவுடி அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யா காணாமையே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முழுக்க முழுக்க தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், அதே மாதிரியே சூனியக்கார கிழவி பவித்ராவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் நிறைஞ்சிருந்தாங்க. இப்படி சௌந்தர்யாவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இந்த வாரம் Nomination ஃப்ரீ பாஸுக்கான ரெண்டாவது டாஸ்கை கொடுக்குறாரு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆக்டிவிட்டி ஏரியால உலக வரைபடம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இருபது நாடுகளோட பெயர்கள் வந்து மேக்னெட் போர்டுல கொடுக்கப்பட்டிருக்கும். எந்த நாடு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கறத கரெக்டா அந்த மேக்னெட்டை வச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருந்து தீபக், சிவா இந்த ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரியே பெண்கள் அணியில இருந்து வர்ஷினி, மஞ்சரி இந்த ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியினர் வந்து பதினேழு நாடுகளை கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரியே பெண்கள் அணியினரை பொறுத்தளவுல பதினோரு நாடுகளை மட்டும்தான் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வகையில இந்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸை ஆண்கள் அணி வின் பண்றாங்க. வின் பண்றதெல்லாம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த Nomination ஃப்ரீ பாஸை சிவாவுக்கு கொடுக்குறாங்க. இதை தான் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, டேஞ்சர் சோன்ல இந்த சிவா, சாச்சனா இந்த ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. டபுள் Eviction இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு சகுனிகளும் வெளியே போயிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆண்கள் அணியை பொறுத்தளவுல ஒரு முட்டாள்தனமான முடிவா சிவாவை காப்பாத்திடுறாங்க.
அதுக்கப்புறமா மறுபடியும் சௌந்தர்யாவை தான் காட்டுறாங்க. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ராணியோட குச்சியை காணல, அதை தேடி தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபக் வந்து ஏமா அது குச்சி இல்லாம செங்கோலு, செங்கோலை போய் குச்சின்னு சொல்றியே அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இருந்தாலும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல குச்சி அப்படின்னு தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா உனக்கு கூரே கிடையாதா, அதான் கெட்ட வார்த்தைகள் சரளமா பேசுறியே, செங்கோல் அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமாவும் நீ குச்சி குச்சின்னு சொல்லிட்டு தான் என்ன அர்த்தம்? அதாவது இன்னசென்டா நடிக்கலாம், அதுக்காக பைத்தியமா நடிக்க கூடாது. உண்மையாவே சௌந்தர்யாவோட நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்போது மனநிலை சரியா தான் இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுதான் ஆகணும். மறுபடியும் டாஸ்க் பண்ண சொல்றாங்க. அந்த இடத்துலயும் நான் டாஸ்க் பண்ண மாட்டேன், என்ன குச்சி அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிட்டீங்க, ஒரு பொருளோட பேர் தெரியல அப்படின்னா மாத்தி சொல்றதுல தப்பு இல்லையே, செங்கோல குச்சின்னு சொல்லிட்டேன், இதை வச்சு கேலி கிண்டல் பண்ணிட்டீங்க, என்னால டாஸ்க் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நாட்டுக்கே ஓடி போயிடுறாங்க. தீபக்கை பொறுத்தளவுல ரெண்டாவது விதிமீறல்மா பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வேற என்னங்க பண்ண முடியும்? இவங்க என்ன சின்ன பிள்ளைகளா கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் எல்லாம் பண்றதுக்கு? எல்லாமே வளர்ந்தது, அறிவு இல்லாத மாதிரி நடந்துக்கிடுது, ஒன்னும் பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த இடத்துல இந்த குச்சி மேட்டரை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது எங்களோட ராணி வந்து குச்சின்னு சொல்லிட்டாங்க, இதை நீங்க கேலி கிண்டல் பண்ணிட்டீங்க, நீங்க வந்து சமைக்கிறதுக்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே சமானமா பேசி பாக்குறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கேலி கிண்டல் பண்றாரு. இப்படி ரொம்ப நேரம் சர்ச்சைகள் ஓடிச்சு. லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா உங்க மண்டையே வெடிச்சிருக்கும். கையில போன்ல பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா போனை எடுத்து உடச்சிருவீங்க. அந்த அளவு பெரிய அக்க போறதான் போயிட்டு இருந்துச்சு. கடைசியா தீபக்கை பொறுத்தளவுல ரூல்ஸ் புக் எடுத்துட்டு வராரு. பாருங்கம்மா ரூல்ஸ் என்ன இருக்குன்னு. இந்த ராஜாங்கம் டாஸ்க் நடக்கும்போது சமையல்காரரும் அவருக்கு துணையா மக்கள்ல இருந்து ஒரு நபரும் சமைக்கிறதுக்கு போலாம், இதுல எந்த கட்டுப்பாடுகளையும் நீங்க சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரூல் புக்கை கொண்டு காட்டுறாரு. அதுக்கப்புறமா சரி சமைக்க போங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்புறாங்க. இதுக்கு எதுக்குமா இவ்வளோ அக்கப்போர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே இந்த வாரம் கேப்டனா இருக்கிற மஞ்சரி கேப்டனுக்கு மட்டும் இல்ல, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு நாள்ல ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் முத்துவை பொறுத்தளவுல பெண்கள் அணியில செஞ்சு வச்சிருந்த மண்பாண்டத்துல இருந்து ஒன்ன களவாண்டு வர்றாரு. இதை வர்ஷினி வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு தளபதியா இருக்கிற மஞ்சரி வர்றாங்க. கையும் களவுமா பிடிச்சிட்டோம், நீங்க ஒத்துக்கணும், பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல ரயான் வந்து பேசுறாரு. ஏமா உன்னையும் தான் நாங்க கையும் களவுமா பிடிச்சோம், நீ எல்லாம் அடுத்தவங்கள பேசுறியா, நீ முதல்ல நீ பண்ண தப்ப ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மஞ்சரியை டார்கெட் பண்றாரு. அந்த இடத்துல ராணுவம் பேசிட்டு இருக்காரு. ராணுவ பொறுத்தளவுல உங்களுக்கே உண்மையை ஒப்புக்கொள்ள முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் ஒப்புக்கொள்ள அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் லேக் ஆச்சு. உடனே உப்புக்கொள்ளையா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏமா நீ சொன்ன மார்க்கிங் இதுதானே அப்படிங்கிற மாதிரி தீபக் அந்த இடத்துல சொல்றாரு. கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல இதை பத்தி கேள்விகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த சலசலப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா பெண்கள் அணியோட ஒற்றனா இருக்கிற சிவகுமார் வந்து பவித்ரா கிட்ட போய் செய்திகள் சொல்லிட்டு இருக்காரு. இதை ஜெஃப்ரி, தீபக், ரயான், ராணவ் இந்த நாலு பேருமே பாத்துறாங்க. இவன் தான்ப்பா ஒற்றன், இவங்க கிட்ட இருந்து நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க முடிவு பண்றாங்க. சிவாவை பொறுத்தளவுல பவித்ரா கிட்ட செய்தி சொல்லிட்டு வரும்போது இவங்க நாலு பேருமே சிவாவை கூப்பிட்டு நம்ம டீம்ல யார் ஒற்றனா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்கறாங்க. உடனே சிவகுமாரை பொறுத்தளவுல ரஞ்சிதா தான் இருக்கும், எனக்கு அவர் மேலதான் சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அடக்கோமாளியே அவனுக்கு கண்டுபிடிச்சானுங்க, இது தெரியாம நீ உளறிக்கிட்டு இருக்கியடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. பாக்குறதுக்கு காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட அடுத்த அறிவிப்பு வருது. அதாவது இவங்க களிமண்ணை வச்சு செஞ்ச பொருட்களை தளபதிகள் ரெண்டு பேருமே சேர்ந்து மதிப்பாய்வு செய்யணும், அந்த பொருட்களுக்கு எவ்வளவு தொகை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அதன் அடிப்படையில ஆண்கள் அணி செஞ்ச களிமண் பொருட்கள் அதிக விலைக்கு போகுது. இதை வச்சு Bigg Boss பொறுத்தளவுல அரியணையோட ரெண்டாவது படிக்கட்டை நீங்க ஏறிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ரெண்டு படிக்கட்டை வின் பண்ணிட்டீங்க, இன்னும் மூணு படிக்கட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோட இந்த ராஜாங்கம் டாஸ்க் தற்காலிகமா நிறுத்தப்படுது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாருங்க. இந்த டாஸ்க் முடிஞ்சதான் சரி, சாச்சனாவை பொறுத்தளவுல இப்படியா கலாய்ப்பீங்க, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க, கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே சீன் கிரியேட் பண்ணுது. பாக்குற நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. ஏம்மா நீங்க பண்ணாததாமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு நாங்க எதுவுமே பண்ணல, ஆண்கள் தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஆண்கள் மேல பழி போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல முத்துக்குமரன் நேரடியாவே பதில் சொல்றாரு. என்னம்மா உங்களை மட்டும் தான் கேலி கிண்டல் பண்ணாங்களா, நீங்க ராணுவ கேலி கிண்டல் பண்ணவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல சரி இப்ப நம்ம கேப்டனா தான் இருக்கணும், வீட்டுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சாச்சனாவும் சகுனி கிழவி பவித்ராவும் சேர்ந்து திருட்டு வேலைகளை பாக்குறாங்க. அதாவது அவங்களோட செங்கோலை தேடி ஆண்கள் அறைக்குள்ள வர்றாங்க. சாச்சனா வந்து அவங்களோட செங்கோலை கண்டுபிடிச்சு அவங்களோட அறைக்கு கொண்டு போயிடுறாங்க. ரெண்டாவது திருட வரும்போது ராணுவ கையில கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. ராணுவ பொறுத்த அளவுல திருட பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துடுறாரு. பரவாயில்லையப்பா பையன் எடுத்துட்டானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பவித்ரா, சாச்சனா, மஞ்சரி இந்த மூணு பேருமே பேசி ராணுவ சமாதானப்படுத்தி உங்களோட பொருளை நீங்களே வச்சுக்கோங்க, எங்க பொருளை எங்க கிட்ட தந்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேசி வாங்கிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது யாரா நீ கோமாளி, ஆறடி வளர்ந்துருக்க, அறிவில்லையாடா அப்படிங்கிற கேள்வியை அவரை பார்த்து கேட்கணும் போலயே இருந்துச்சுங்க. ஆமாங்க, இந்த செங்கோலை திருடி வச்சுதான் இன்னைக்கான எபிசோட் முழுக்க முழுக்க சுவாரஸ்யமா போச்சு அப்படின்னு சொல்லலாம். இவர் திருடினாரா, இவர் எதுவுமே பண்ணலையே, அமைதியா உட்கார்ந்தா இருந்தாரு. ஆண்கள் அணிக்காக தீபக்கா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், எல்லாருமே பாடுபட்டாங்க. அவங்க பட்ட கஷ்டத்தை இவர் பவித்ரா கூட காதல் கண்டன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே கெடுத்ததை பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆச்சு. கண்டிப்பா ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே ராணுவ வச்சு செய்வாங்க, செய்யணும் அப்படிங்கறது நம்மளோட கருத்து. இப்படி ராணுவ செஞ்ச முட்டாள்தனத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மஞ்சரி நடந்துகிட்ட விதங்கள் வந்து ரொம்பவே படு கேவலமா இருந்துச்சு. தவறுகள் எல்லாமே அவங்க பண்ணிட்டு எல்லா பழிகளையும் மத்தவங்க மேல சொல்றது எந்த விதத்திலையும் நியாயமற்ற ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே ஆண்களை பொறுத்தளவுல ரொம்பவே ஸ்போர்ட்டிவா இவங்க என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அதை சிறப்பா பண்ணாங்க. அதே நேரத்துல பெண்கள் அணியில இருக்கிற யாருமே டாஸ்கே பண்ணல. மொத்தமா மூணு விதிமீறல்கள் நடந்திருக்கு. ஒன்னு மஞ்சரி பண்ணாங்க, ரெண்டாவது சௌந்தர்யா பண்ணாங்க, மூணாவதா பார்த்தா சத்யா பண்ணாரு. இந்த மூணு பேருமே பனிஷ்மெண்ட்டை ஏத்துக்கவே இல்லை, டாஸ்க் எதுவும் பண்ணல. இப்படி ஒரு கேவலமான அழுகுனி ஆட்டத்தை தான் பெண்கள் அணியினர் விளையாண்டுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே மஞ்சரி, சாச்சனா இவங்களோட அழுகுனி ஆட்டத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.